Friends, welcome back to my channel ஜிம்காட்டி. நாம் வந்து இதுக்கு முன்னாடி N P S பற்றி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணோன்னா எவ்வளோ வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின தெளிவான டீட்டெயில் வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் ஆகிருக்கு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டு இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும் அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு, நான் அதில் எவ்வளோ வந்து நம்மளுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறதையும் நான் அதில் சொல்லியிருக்கேன். N P S கணக்கை திறக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் அப்படி இல்லைன்னா ஆஃப்லைன் ரெண்டு வழிகளை வந்து பயன்படுத்தலாம். இதுக்கான லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை மறக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. அந்த இணையதளத்துக்கு போயிட்டு அப்ளை now அப்படிங்கிற விருப்பத்தை வந்து கிளிக் செய்யணும். ஆஃப்லைன் அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திறக்கணும்னா வங்கி அப்படி இல்லைன்னா, அதாவது நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து போயிடுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு என்பிஎஸ்க்கு ஒரு ஃபார்ம் தருவாங்க. அது மூலிமா நம்ம வந்து ஃபில் பண்ணலாம். இதை வந்து ஆன்லைனில் நம்மளால் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கான அந்த டிஸ்கிரிப்ஷன் வேர்ட்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து நம்மளோட சேனலில் வந்து இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து Protean E N P S அப்படி இல்லைன்னா கே ஃபின்டெக் N P S அப்படின்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு வந்து போங்க. அப்ளை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இணையதளத்தில் உள்ள அப்ளை now அப்படிங்கிற வந்து ரிஜிஸ்டர் விருப்பத்தை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. விவரங்களை எல்லாத்தையும் நிரப்புங்க. உங்களோட தனிப்பட்ட தகவல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா N P S கணக்குகள் ஆவணங்களுக்கு என்னென்ன விவரங்கள் தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஷேர் பண்ண விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு உங்களோட பதனி எதில் வந்து முதலீடு பண்ண போறீங்க அப்படிங்கிறதுலையும் தெளிவாக இருந்துக்கோங்க. விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி த அனைத்து தகவல்களும் அதுக்கப்புறம் உங்களோட முகவரி சான்றுகள் எல்லாத்தையுமே வந்து பதிவேற்றம் பண்ணணும். சரியாக இருக்கான்னு வந்து பார்த்துக்கோங்க. உங்களோட கேஒய்சி செயல்முறையை வந்து முடிக்கிறதுக்கு ஆன்லைனில் வந்து சரிபார்ப்பு மூலமாக வந்து ஆவணங்கள் எல்லாத்தையுமே சரிபார்த்துக்கோங்க. ஆஃப்லைனில் எப்படி பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு வங்கி, நான் சொன்னேன்ல, அங்கீகரிக்கப்பட்ட வங்கிக்கு வந்து போகணும். விண்ணப்ப படிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா N P S கணக்கு திறக்கிறதுக்கு விண்ணப்ப படிவத்தை வந்து வங்கியிலேருந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே அதில் Submit பண்ணிவிடுங்க. அதை வந்து அப்புறம் வந்து நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றத அந்த வங்கி மேலாளர் வந்து உங்களுக்கு வந்து கிளியரான ஒரு டீட்டெயில் வந்து கொடுப்பாங்க. அதையும் வந்து கேட்டுக்கோங்க. வங்கி அதிகாரி வந்து உங்களோட வாக அந்த ஆவணங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து சரி பார்த்து எது வந்து உங்களுக்கு தேவையோ அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவாங்க. இது வந்து நிஜமாவே இந்த என்பிஎஸ்ல வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது வந்து ரொம்பவுமே வந்து நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கும் நம்மளுக்குமே வந்து ரொம்பவுமே யூஸ் ஆகும். இதில் வந்து நான் கேல்குலேஷனோடய வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் நம்ம முதலீடு செஞ்சோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அறுபது வயசுக்கு மேலே நம்மளுக்கு வந்து ஆண் அதாவது ஒரு மாதத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து வருமானம் வர்றதுக்கான நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் யாராவது ஓப்பன் பண்ணாமல் இருந்தீங்க, ஒரு ப்ரைவேட் எம்ப்ளாயாக இருக்கீங்க இல்லை ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ இருக்கிற காலத்தில் வந்து பென்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. மறக்காமல் வந்து நீங்கள் இந்த N P S open பண்ணி அதில் வந்துட்டு பயனடையுமாறு வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரியான தொடர்ந்து வீடியோக்களுக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். Thank you friends.